Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சயின்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntetpaper ஒன்று ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் டேர்மில் லெசன் த்ரீ அண்ட் ஃபோர் அதில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். லெசன் த்ரீ, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். மெதுவான மாற்றங்கள். இது வந்து அதிக காலத்தை எடுத்துக்கொள்ளும். அதாவது மணிகள், நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் கணக்கில் வந்து எடுக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து மெதுவான மாற்றங்கள். எடுத்துக்காட்டுக்கு வந்து நகம் மற்றும் முடி வளர்தல், பருவநிலை மாற்றம், விதை முளைத்தல். அடுத்து வந்து வேகமான மாற்றங்கள். வேகமான மாற்றங்கள் வந்து குறைந்த அளவு நேரத்தை எடுத்துக்கொள்ளும். நொடிகள் மற்றும் நிமிடங்கள் மட்டும்தான் எடுத்துக்கும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பலூன் வெடித்தல், கண்ணாடி உடைதல், பட்டாசு வெடித்தல், காகிதம் எரிதல். மீள் மாற்றம். மாற்றம் அடைந்த பொருட்கள் மீண்டும் தங்களின் பழைய நிலைக்கு திரும்பும். இதுக்கு பேர் வந்து மீள் மாற்றம். எடுத்துக்காட்டு தொட்டால் சிணுங்கி தாவரம், அதாவது தொடுதலுக்கு துலங்குதல், ரப்பர் வளையம் நீளுதல், பனிக்கட்டி உருகுதல். அடுத்து மீளா மாற்றம். மீளா மாற்றம் வந்து மாற்றம் அடைந்த பொருட்கள் மீண்டும் தங்களின் பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. எடுத்துக்காட்டு வந்து பால் தயிராக மாறுதல், உணவு செரித்தல், மாவிலிருந்து இட்லி தயாரித்தல். அடுத்து இயற்பியல் மாற்றம். இயற்பியல் மாற்றம் என்பது வந்து ஒரு பொருளின் வேதியியல் இயல்பு மாறாமல் அதன் இயற்பியல் பண்புகளில் மட்டுமே மாற்றம் நிகழ்வது தான் இயற்பியல் மாற்றங்கள். எடுத்துக்காட்டு வந்து பனிக்கட்டி உருகுதல், உப்பு அல்லது சர்க்கரையினை கரைசலாக்குவது, ரப்பர் வளையத்தினை இழுத்தல். அடுத்து நீரின் மாற்றங்களும் அவற்றின் பெயர்களும். பனிக்கட்டியை வெப்பப்படுத்தி நீராக மாற்றுதல், இது என்ன முறைனா உருகுதல் முறை. நீரை வெப்பப்படுத்தி நீராவியாக மாற்றுதலுக்கு என்ன முறைன்னா ஆவியாதல். நீரை குளிர்வித்து பனிக்கட்டியாக மாற்றுதலுக்கு என்ன இது என்ன முறைன்னா உறைதல். நீராவியை குளிர்வித்து நீராக மாற்றுதல் என்னதுன்னா ஆவி சுருங்குதல். ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவதுக்கு பெயர் என்னென்னா பதங்கமாதல். பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு வந்து கற்பூரம். திண்ம துகள்கள் தனித்தனி மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்டு நீர்ம மூலக்கூறுகளுக்கு இடையே விரவுதலை நாம் கரைதல் என்கிறோம். கரை பொருளை கரைக்கக்கூடிய பொருளுக்கு என்ன பேருனா கரைப்பான். கரைப்பானில் கரையக்கூடிய பொருள் என்னதுன்னா கரைபொருள். கரைபொருள் கரைப்பானில் கரையும் போது கரைசல் வந்து உண்டாகிறது. கரைபொருள் ப்ளஸ் கரைப்பான் நமக்கு கிடைக்கிறது வந்து கரைசல். நீர் வந்து ஓர் பொது கரைப்பான். அடுத்து வேதியியல் மாற்றங்கள். பொருட்களின் வேதி பண்புகளில் மாற்றங்கள் ஏற்படுதலுக்கு பேர் தான் வேதியியல் மாற்றங்கள். எடுத்துக்காட்டு வந்து மரம் எரிதல், சோளம் பொரிதல், வெள்ளி ஆபரணங்கள் கருமையாதல், இரும்பு துருப்பிடித்தல். அடுத்து விரும்பத்தக்க மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டு எதெல்லாம்னா காய் கனியாதல், பருவநிலை மாற்றம், தாவரங்கள் வளருதல், உணவு சமைத்தல், பால் தயிராதல். விரும்பத்தகாத மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டு என்னெல்லாம்னா காடுகள் அழிதல், பழம் அழுகுதல், இரும்பு துருப்பிடித்தல்.
அடுத்து இயற்கையான மாற்றங்கள் எடுத்துக்காட்டு எதெல்லாம்னா புவியின் சுழற்சி, மழை பெய்தல், அமாவாசை முதல் பௌர்ணமி வரை, நிலவின் வெவ்வேறு நிலைகள். மனிதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அல்லது செயற்கையான மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டு எதெல்லாம்னா சமைத்தல், காடுகளை அழித்தல், பயிரிடுதல், கட்டிடங்கள் கட்டுதல். புக் பேக் கொஸ்டின், பனிக்கட்டி நீராக உருகும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து நிலை மாற்றம். ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் வந்து எதுனா ஆன்சர் வந்து இயற்பியல் மாற்றம். பால் தயிராக மாறுவது ஒரு டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து மீளா மாற்றம். விரும்பத்தக்க மாற்றம் எது? ஆன்சர் பருவநிலை மாற்றம். காற்று மாசுபாடு அமில மழைக்கு வழிவகுக்கும். இது ஒரு டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். காந்தம் இரும்பு ஊசியை கவர்ந்திழுக்கும். இது ஒரு டேஸ் மாற்றம். ஆன்சர் வந்து மீள் மாற்றம். முட்டையை வேக வைக்கும் போது நிகழும் மாற்றம் டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து மீளா மாற்றம். நமக்கு ஆபத்தை விளைவிப்பவை டேஸ் மாற்றங்கள். ஆன்சர் வந்து விரும்பத்தகாத மாற்றங்கள். தாவரங்கள் கரியமில வாயு மற்றும் நீரை சேர்த்து ஸ்டார்ச்சை உருவாக்குவது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து இயற்கையான மாற்றம். விதை முளைத்தல் ஒரு டேஸ் மாற்றம். அதாவது ஆன்சர் வந்து வேகமான மாற்றம், மெதுவான மாற்றம். குழந்தைகளுக்கு பற்கள் முளைப்பது மெதுவான மாற்றம். தீக்குச்சி எரிவது ஒரு மீளா மாற்றம். அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு இயற்கையான மாற்றம். உணவு செரித்தல் என்பது ஓர் வேதியியல் மாற்றம். உப்பை நீரில் கரைத்து உருவாகும் கரைசலில் நீர் ஒரு கரைப்பான் ஆகும். அடுத்து ஒப்புமை கொஸ்டின், பால் தயிராதல் மீளா மாற்றம். மேகம் உருவாதல் வந்து மீள் மாற்றம். ஒளிச்சேர்க்கை வந்து இயற்கையான மாற்றம். நிலக்கரி எரிதல் வந்து மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். குளுக்கோஸ் கரைதல் என்பது வந்து மீள் மாற்றம். உணவு செரித்தல் என்பது மீளா மாற்றம். உணவு சமைத்தல் என்பது விரும்பத்தக்க மாற்றம். உணவு கெட்டுப்போதல் என்பது வந்து விரும்பத்தகாத மாற்றம். தீக்குச்சி எரிதல் என்பது வேகமான மாற்றம். பூமி சுற்றுதல் என்பது வந்து மெதுவான மாற்றம். அடுத்து பொருந்தாதது, குழந்தை வளருதல், கண் சிமிட்டுதல், துருப்பிடித்தல், விதை முளைத்தல். இதில் வந்து எது பொருந்தலைன்னா கண் சிமிட்டுதல். கண் சிமிட்டுதல் என்பது வேகமான மாற்றம், மற்ற எல்லாமே மெதுவான மாற்றம். மின்விளக்கு ஒளிர்தல், மெழுகுவர்த்தி எரிதல், காப்பி குவளை உடைதல், பால் தயிராதல். பால் தயிராதல் மட்டும் பொருந்தாதது. பால் தயிராதல் என்பது வந்து வேதியியல் மாற்றம், மற்ற எல்லாமே இயற்பியல் மாற்றம். முட்டை அழுகுதல், நீராவி குளிர்தல், முடி வெட்டுதல், காய் கனியாதல். இதில் வந்து முடி வெட்டுதல் என்பது வந்து செயற்கையான மாற்றம், மற்றவை எல்லாமே இயற்கையான மாற்றம். பலூன் ஊதுதல், பலூன் வெடித்தல், சுவற்றின் வண்ணம் மங்குதல், மண்ணெண்ணெய் எரிதல். இதில் வந்து மண்ணெண்ணெய் எரிதல் என்பது வந்து வேதியியல் மாற்றம், மற்ற எல்லாமே இயற்பியல் மாற்றம். நிலக்கரி உருவாதல் ஒரு டேஸ் மாற்றம்.
ஆன்சர் வந்து மெதுவான மாற்றம். ஃபோர்த் லெசன் காற்று. வளிமண்டல அடுக்குகள் மொத்தம் வந்து எத்தனைன்னா ஐந்து. அடிவளிமண்டலம் ட்ரோபோஸ்பியர், அடுக்கு வளிமண்டலம் ஸ்ட்ரெட்டோஸ்பியர், இடைவெளி மண்டலம் மீசோஸ்பியர், அயனி மண்டலம் அயனோஸ்பியர், புறவெளி மண்டலம் எக்ஸோஸ்பியர். பூமிக்கு அருகில் உள்ள நாம் வாழும் அடுக்கு எது? அடிவளி மண்டலம். எந்த வளிமண்டல அடுக்கு மேலே வானூர்திகள் பறக்கின்றன? அடிவளி மண்டலம். காற்று வீசும் திசையை கண்டறிய பயன்படும் கருவி காற்று திசை காட்டி. எந்த அடுக்கில் ஓசோன் படலம் அமைந்துள்ளது? அடுக்கு வெளிமண்டலம். சூரியனிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களின் தாக்கத்திலிருந்து பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கும் படலம் எது? ஓசோன் படலம். காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கிய ஒரு கலவை என்பதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜோசப் பிரிஸ்ட்லி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் வந்து கண்டறிந்திருக்காரு. அதிக வினைதிறன் கொண்ட வாயுக்கு ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் யாருன்னா ஆண்டனி லவாசியர். காற்று ஒரு டேஸ் ஆகும் கலவை. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையினை நிகழ்த்த சூரிய ஒளி தேவைப்படுகிறது என்பதை நிரூபித்தவர் யாருன்னா ஜான் இன்ஜன்கவுஸ். நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருன்னா டேனியல் ரூதர்ஃபோர்ட். வீச்சு இதனுடைய ஃபார்முலா என்னென்னா அதிகபட்ச அளவு மைனஸ் குறைந்தபட்ச அளவு. மெழுகுவர்த்தி எரிவதற்கு ஆக்சிஜன் வந்து தேவை. தாவரங்களில் வந்து ஒளிச்சேர்க்கை மூலமாக வந்து உணவு தயாரிக்கப்படுது. இது வந்து எப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் நீர் இதனோட வந்து சூரிய ஒளி பச்சையம் கூட வினைபுரிந்து உணவு ப்ளஸ் ஆக்சிஜன் வந்து கிடைக்குது. காற்றில் நைட்ரஜன் வந்து எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்குது, ஆக்சிஜன் வந்து இருபத்தி ஒரு சதவீதம் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒரு சதவீதம் இருக்குது. நீராவி, மந்த வாயுக்கள் மற்றும் சில தூசு பொருட்கள் இதெல்லாமே கலந்துருக்குது. டேஸ் வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும். ஆன்சர் வந்து கார்பன் டை ஆக்சைடு. ஒளிச்சேர்க்கைக்கு உதவும் நிறமி எதுனா பச்சையம். வீசும் காற்று குளிர்ச்சியாகவும் இதமாகவும் இருந்தால் அது தென்றல் எனப்படும். இலைகளில் காணப்படும் துளைகள் எதுனா ஸ்டொமட்டோ ஆகும். குளோரோஃபில் வந்து சூரியனிடமிருந்து வெளிச்சத்தை பெறுகிறது. ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜன் வாயு வெளியிடப்படுகிறது என்பதை நிறுவும் ஆய்வில் பயன்படும் நீர் தாவரம் எதுனா ஹைட்ரில்லா. எரிதலுக்கு உதவும் நிறமி எதுனா ஆக்சிஜன். புற ஊதா கதிர்கள் என்பது வந்து சூரியனின் கதிர்வீச்சு. குளோரோஃபில் என்பது வந்து ஒளிச்சேர்க்கை நிறமி. அடுத்து எரிகின்ற பொருளை பிரகாசமாக எரிய செய்ய வந்து ஆக்சிஜன் வந்து தேவை. அணைக்கிறதுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து தேவை. வளிமண்டலம் புவி பரப்பிலிருந்து எட்நூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல் விரிந்து பரந்துள்ளது. திமிங்கலம் ஆக்சிஜனை சுவாசிக்க நீரின் மேற்பரப்புக்கு வந்து வரும். அடுக்கு வளிமண்டலத்தில் உள்ள முக்கியமான வாயு எதுனா ஓசோன். சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு எதுனா ஆக்சிஜன். இருண்ட அறையினுள் வரும் சூரிய ஒளிக்கற்றை மூலம் தூசுக்களை காண முடியும்.
காற்றில் இருக்கக்கூடிய பகுதி பொருட்கள் வெளியேற்றும் காற்று, உள்ளிழுக்கும் காற்று பார்க்கலாம். ஆக்சிஜன் வந்து வெளியேறும் காற்று எவ்வளோன்னா பதினாறு சதவீதம். உள்ளிழுக்கும் காற்றின் அளவு வந்து இருபத்தி ஒரு சதவீதம். கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேற்றும் அளவு எவ்வளோன்னா நாலு சதவீதம். கார்பன் டை ஆக்சைடு வந்து உள்ளிழுக்கும் அளவு எவ்வளோன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம். மந்த வாயுக்கள் வந்து வெளியேற்றும் அளவு எவ்வளோன்னா ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து பர்சன்டேஜ். உள்ளிழுக்கும் காற்று எவ்வளோன்னா மந்த வாயுக்களில் ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து பர்சன்டேஜ் தான். காற்றில் உள்ள நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுக்களின் கூடுதல் காற்றின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இயல்பாகிறது. எரிதலுக்கு துணை போகாத வாயு எதுனா கார்பன் டை ஆக்சைடு. சுண்ணாம்பு நீரை பால் போல் வெண்மையாக மாற்றுவது எதுனா கார்பன் டை ஆக்சைடு. மேகங்கள் உருவாக காரணமான அடுக்கு எதுனா அடிவளி மண்டலம். பாசி வகை தாவரம் எதுனா ஹைட்ரில்லா. ஒளியின்றி வெப்பத்தை வெளிப்படுத்தும் நிகழ்வுக்கு பேர் என்னன்னா உள்ளெரிதல். தவளைகள் தோல் மூலம் சுவாசிக்கின்றன. மீன்கள் வந்து செவில் மூலம் சுவாசிக்கின்றன. உலர் பனிக்கட்டி என்பது வந்து திட கார்பன் டை ஆக்சைடு. கார்பன் டை ஆக்சைடை வந்து மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு குளிர்விக்கும் போது நமக்கு வந்து உலர் பனிக்கட்டி வந்து கிடைக்கிறது. இறைச்சி மற்றும் மீன்களை பதப்படுத்த உலர் பனிக்கட்டி வந்து பயன்படுகிறது. ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவிடப்படும் வாயு எதுனா ஆக்சிஜன். அதிக விசையுடன் மரங்களை சாய்க்கும் காற்று எதுனா புயல் காற்று. தீயணைப்பானில் இருந்து தீயை அணைக்க எந்த வாயு வெளியிடப்படுகிறது? ஹைட்ரஜன். நைட்டர் உப்பிலிருந்து பெறப்படும் வாயு எதுனா நைட்ரஜன். விலங்குகளில் வந்து சுவாசம் எப்படி இருக்குதுன்னா செரிக்கப்பட்ட உணவுப் பொருளுடன் ஆக்சிஜன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு, நீராவி மற்றும் ஆற்றல் வந்து உருவாகும் நிகழ்வுக்கு பேர் தான் சுவாசம். இதனுடைய ஈக்குவேஷன் வந்து மேலே கொடுத்துருக்கு. சுவாசத்தின் போது கார்பன் டை ஆக்சைடு வந்து உருவாகிறது. உள்ளிழுக்கும் காற்றில் ஆக்சிஜன் அளவு அதிகம், வெளியிடும் காற்றில் கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து அதிகம். எல்பிஜி என்பது வந்து சமையல் எரிவாயு. புக் பேக் கொஸ்டின். காற்றில் நைட்ரஜன் சதவீதம் எவ்வளவுன்னா எழுபத்தி எட்டு சதவீதம். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து இலைத்துளை. காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி டேஸ் ஆகும். ஆக்சிஜன். உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜன் பயன்படுத்தப்படுகிறது ஏனெனில் ஆன்சர் வந்து உணவுப் பொருளை புதியதாகவே இருக்கும்படி செய்கின்றன. காற்றில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இயல்பாகிறது. ஆன்சர் வந்து நைட்ரஜன், ஆக்சிஜன். காற்றில் காணப்படும் எளிதில் வினைபுரியக்கூடிய பகுதி டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் பொழுது வெளிவரும் வாயு டேஸ் ஆகும். ஆக்சிஜன். சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு டேஸ் ஆகும். ஆக்சிஜன். இருண்ட அறையினுள் வரும் சூரிய ஒளிக்கற்றையில் டேஸ் காண முடியும். ஆன்சர் வந்து தூசு பொருட்கள். டேஸ் வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றும். ஆன்சர் வந்து கார்பன் டை ஆக்சைடு. காற்றில் ஆக்சிஜனின் இயைபானது தாவரங்களின் டேஸ் மூலமும் விலங்குகளின் டேஸ் மூலமும் சமன் செய்யப்படுகிறது. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை மூலமும் விலங்குகளின் சுவாசம் மூலமும் வந்து சமன் செய்யப்படுகிறது. அடுத்து பொறுத்துக கொஸ்டின். இயங்கும் காற்று என்பது வந்து தென்றல் காற்று. நாம் வாழும் அடுக்கு அடிவளிமண்டலம், வளிமண்டலம் ஓசோன் படலம், ஆக்சிஜன் எரிதல், கார்பன் டை ஆக்சைடு ஒளிச்சேர்க்கை. ஒப்புமை கொஸ்டின். ஒளிச்சேர்க்கை டேஸ் சுவாசம் என்பது வந்து ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கைக்கு ஆன்சர் வந்து கார்பன் டை ஆக்சைடு. காற்றில் எழுபத்தி எட்டு சதவீதம் டேஸ் எரிதலுக்கு துணை புரிகிறது. ஆன்சர் வந்து இருபத்தி ஒரு சதவீதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.